Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து Erulappapuram, அதாவது Erulappapuram மெயின் ரோடை தான் பார்க்குறீங்க. அதாவது Nagercoil லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த Erulappapuram சொல்லுவாங்க. இந்த மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் நம்மளுடைய வீட்டு மனை இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். அதே போல் இப்போ நீங்கள் பார்க்குறது Erulappapuram மெயின் ரோட்டிலேருந்து உள்ளே வரக்கூடிய சப் ரோடு. அதாவது Erulappapuram மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் நமக்கு ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு சென்ட் இருக்குது. இந்த ஏழு சென்ட் மனையை நமக்கு தெற்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் நமக்கு ரோட்டு சைடே அமைஞ்சிருக்கு. உள்ளே வ அதாவது Erulappapuram மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரக்கூடிய சப்பு ரோட்லேயே பார்த்திங்கன்னா இந்த ரோட்டு சைடே அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகளும் இருக்குது. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு மிக மிக அருகாமையிலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. அதே போல் ஹாஸ்பிட்டல் வசதி இருக்குது, ஸ்கூல் வசதி இருக்குது, இப்படி பஸ் ரூட் வசதி இருக்குது. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குதுங்க. இந்த ஏழு சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக பன்னிரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.